இது என்ன வீடு கட்டி வச்சுருக்கீங்களா?
ஆமாம், சிம்பிளாக டெம்பரரி வீடு சார். வீடு ஊரில் வீடு இருக்குது சார்.
ஆ ஓகே. ஊரில் வீடு இருக்குது, இங்கே சிம்பிளாக வீடு வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார், டெம்பரரி இருக்குது.
ஆஹா, ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே, வரேன்.
பார்த்து வாங்க சார். இந்த பேப்பர் போட்டதுனால இது தண்ணி கோல்டாக இருக்கும் சார். இங்கெல்லாம் ஃபுல்லு பாருங்க சார், கோல்டாக இருக்கும் சார்.
ஓ ಹೌದಾ, அப்படியா? ஆஹா, ஓகே. ஓஹோ
இந்த எப்படின்னா தண்ணி ஊறும், ஃபுல்லு ஸ்ப்ரெட் ஆகும், வெளியே போகும்.
ஓஹோ, வந்துட்டு வெளில போகும்.
அந்த உள்ள
பட் புல் வராமல் இருக்கும் மேக்ஸிமம். அது பாதுகாப்பாக இருக்கும்.
சார் உள்ளார ஈராகி திருப்ப வெளியே வந்துடும் தண்ணி சார்.
ம் ம்
அந்த இது கோல்டாக இருக்கும், அது கோல்டாக இருக்கும், அது கோல்டாக இருக்கும். இந்த வெளிநாட்டில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போடுவோம்
உங்கள் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் போடவே மாட்டீங்களா? எதுவுமே காணுமே.
சார், அதெல்லாம் போடுவோம். இப்போ போடுவோம் சார்.
எப்பாவதுனா போடுவீங்க, அடிக்கடி போடுறதில்ல.
சார் எல்லாம் மார்க்கெட் தான் டெலிவரி சார் வீட்டில்.
ஓ அப்படி. ஆ ஆ. இந்த ஒரே ஒரு தென்னை மரம் வச்சுருக்கீங்க, லைனாக வச்சுருக்கீங்களா?
தென்னை மரம் லைனாக வச்சுருக்கேன் சார். ஆமாம் சார், இந்த லைன் ஃபுல்லாக வச்சுருக்கேன் சார்.
ஓ, எத்தனை வச்சுருக்கீங்க?
ஒரு 30 செடி வச்சேன் சார், எல்லாம் போயிடுச்சு.
ஓ அப்படியா?
ஆமாம் சார்.
ஆஹா, சரி சரி சரி.
இப்போ ஒன்று இங்கே ஒன்று நிற்குது, அங்கே ஒன்று நிற்குது, அங்கே ஒன்று நிற்குது சார்.
ஓஹோ, ஓகே.
சுத்தூரே ஒன்று நிற்குது சார்.
ஆஹா, ஓகே.
சார் வாங்க சார், அந்த சைடு போங்க.
ஓ, அதுதான் ரோஜா தோட்டமா உங்களுது?
ஆமாம் சார், அங்கே தான் சார்.
ஓஹோ, ஓகே. இங்கே க்ளோஸ் பண்ணுறீங்க நைட்டு?
ஆமாம், இங்கே ஓப்பனாக தான் இருக்கும் சார்.
ஆ ஆ, இது உங்கள் லேண்டு தானே?
24 ஹவர்ஸ் ஓப்பனாக இருக்கும் சார். ஆமாம் சார், இதுவும் எங்கள் லேண்ட் தான்.
ஆஹா, ஓகே. இப்போ நடந்து போகிறது?
இது டேக்ட்ரியாக போகுது சார்.
ஓ, வழிக்காக வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஓஹோ, இது என்ன பக்கத்தில் இருக்கிறது யாருது?
இது சார் அதெல்லாம் பக்கத்து தோட்டம் தான்.
அது என்ன போட்டிருக்காங்க?
அதெல்லாம் ஃபுல்லாக இது வச்சுருக்காங்க செடிங்க, மலை தென்கால செடி.
ஓஹோ
இல்லை அமௌண்ட் ஆகும் சார் இன்வெஸ்ட்மெண்ட்.
ஓ, அது என்ன செடி? மலை மலை.
மலை இது தகரிக்கோலன்றாங்க.
ஓஹோ, அந்த மாதிரி.
ஆமாம் சார்.
அது எதுக்கு பயன்படுத்துகிறாங்க?
அது வந்து சாம்பாருக்கு, சாம்பார் தான் வெரைட்டி அதெல்லாம் சாம்பார்.
ஓ ஓ ஓகே. அந்த பருப்பு வகை அது, இந்த உளுந்து காராமணி சொல்கிறாங்க அந்த மாதிரி.
ஆமாம், பருப்பு வகை. ஆமாம் சார், ஆமாம்.
ம், அவரைக்காய்.
அவரைக்கான்றாங்க சார்.
ஆ கரெக்ட், அது அந்த மாதிரி.
ஆமாம் சார்.
ம்.
இங்கே ஃபேமஸ் அவரைக்காய் மற்ற ஆறு சார்.
ஓஹோ
அரிசியெல்லாம் இங்கே ஆகாது சார்,
ஓஹோ, இங்கே அரிசிலாம் வராது.
வராது சார்.
இங்கே அவரைக்காய் இந்த மாதிரி செடி தான். தக்காளி,
தக்காளி, அவரைக்காய், பீன்ஸ், அப்புறம் வெள்ளரிக்காய், அப்புறம் எல்லாம் போடலாம் சார், எல்லாம் வரும்.
பீன்ஸ் எல்லாம் அதிகமாக போடுவீங்க. ஆஹா, ஓஹோ, ஓகே ஓகே. இதுதான் ரோஜா தோட்டமா?
ஆமாம் சார், இதுதான் ரோஜா தோட்டம். இப்போ தான் வச்சுருக்கேன் சார்.
ஓஹோ, இப்போ தான் வச்சுருக்கீங்க. ஓ பரவாயில்ல.
ஆமாம் சார்.
இங்கெல்லாம் ரோஜா அதிகமாக சாகுபடி பண்ணுறாங்கல்ல?
ஆமாம் சார், பண்ணுறாங்க.
ஆ
ஆனால் இங்கே வெரைட்டிகள் வச்சா தான் நல்லா வரும்.
ம்,
ஆனால் எப்படி சொல்கிறேன்னா, வேறு வெரைட்டியெல்லாம் நல்லா வர வெரைட்டியெல்லாம் வச்சா வராது சார்.
வராது.